ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தியானிகா பேசுகிறேன். நான் உங்களில் ஒருவன், நான் உங்களின் தோழி. நமக்காக இயற்கையை படைச்ச கடவுளுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம். பிறந்த நாளாக இருக்கட்டும், திருமண நாளாக இருக்கட்டும், கொண்டாட அனைவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள். என்ன சிப்பி, இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்ட போல.
ஆமா, என்ன பண்றது, போர் அடிச்சதுல அதான் சீக்கிரமா வந்துட்டேன்.
இன்னைக்கான விடுகதையை பார்க்கலாமா சிப்பி? நீ எத்தனை விடுகதைக்கு ஆன்சர் சொல்கிறேன்னு பார்க்கலாம்.
சரி கேளு, எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் நான் சொல்றேன்.
உனக்கும் நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸ்க்காகவும் ஃபஸ்ட்டு விடுகதை என்னன்றதை நான் கேட்க போகிறேன். ஓயாமல் இறையும் இயந்திரம் அல்ல, உருண்டோடி வரும் பந்தும் அல்ல, அது என்ன? உங்களுக்கான டென் செகண்ட் டைம் இதோ. சிப்பி, இதோட ஆன்சர் உனக்கு தெரியுமா?
எவ்வளவோ யோசிச்சு பார்த்துட்டேன் அஞ்சனா, எனக்கு சுத்தமா தெரியல. நீயே இதோடைய விடை சொல்லிடு.
ஓயாமல் இறையும் இயந்திரமும் அல்ல, உருண்டோடி வரும் பந்தும் அல்ல, அது என்னன்னு கேட்டிருந்தேன் இல்லையா? அதோடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா வந்து கடல்.
ஆமா அஞ்சனா, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும்னு நினைச்சேன். என்னது ஜூஸ் கேக் எல்லாம் வச்சிருக்க, ஏதாவது விசேஷமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சிப்பி, எனக்கு ஜூஸ் கேக்லாம் சாப்பிடணும் போல் இருந்தது. அதுவும் வீட்டுக்கு வெளியே காத்தோட்டமாக சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும் இயற்கை சூழ்நிலையில் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை.
சரிதான், நீயும் கொஞ்சம் கொஞ்சமா என்னோட சூழ்நிலைக்கு பழகிட்டே வரியா?
எப்போவுமே அழியாத சொத்துன்னு பார்த்தா இயற்கை தான் வரும். இயற்கை தான் ரொம்பவே நல்லது, உடம்புக்கும் ஆரோக்கியத்தை தரும். சரி, ரெண்டாவது விடுகதை கேட்கட்டுமா?
ஆ சரி கேளு அஞ்சனா.
தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான், அவன் யார்? உங்களுக்கான டென் செகண்ட் டைம் இதோ.
எனக்கு விடை தெரியல அஞ்சனா.
சரி, நான் சொல்கிறேன். தொடாமல் அழுவான், தொட்டால் பேசுவான், அவன் யார்? விடை வந்து தொலைபேசி. என்ன சிப்பி, ரெண்டு விடுகதை கேட்டேன், ரெண்டு விடுகதையில் ஒன்றுத்துக்கு கூட ஆன்சர் சொல்லலை.
ஆன்சர் தெரிஞ்சாதான் சொல்ல முடியும், தெரியலனா என்ன பண்றது?
சரி, அடுத்த விடுகதை கேட்குறேன். மாமா போட்ட பந்தல் மறுபடி பிரிச்சா கந்தல், அது என்ன? உங்களுக்கான டென் செகண்ட் டைம் இதோ.
இதுக்கான ஆன்சர் நான் சொல்லட்டுமா?
சரி சொல்லு, சரியா சொல்றியான்னு பார்ப்போம்.
சிலந்தி வலை.
எப்படி இவ்வளோ கரெக்டாக சொன்ன சிப்பி?
ஒரு வாட்டி அந்த சிலந்தி கிட்ட மாட்டிட்டு நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும்.
அப்படி என்ன ஆச்சு சிப்பி?
அதெல்லாம் பரம ரகசியம். அடிச்சு கேட்டாலும் நான் சொல்ல மாட்டேன். அடுத்த விடுகதைக்கு போலாம்.
சரி, உங்களுக்கான அடுத்த விடுகதை. காதை திருகினால் பாட்டு பாடுவான், அவன் யார்? உங்களுக்கான டென் செகண்ட் டைம் இதோ.
உன்னுடைய காதா அர்ச்சனா?
எதுக்கு என்னுடைய காதுன்னு சொல்கிற?
ஆமா, உன்னுடைய காதை திருகுனா வலியில நீ கத்துவல்ல, அப்போ அது காதை திருகினால் பாட்டு பாடுறதானே அர்த்தம்.
ரொம்ப தான் வாய் கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு சிப்பி.
வாயாடலனா நீ கூட என்ன மதிக்க மாட்ட.
சரி, நானே ஆன்சர் சொல்கிறேன். காதை திருகினால் பாட்டு பாடுவான், அவன் யார்? விடை வந்து ரேடியோ. சரி, அடுத்த விடுகதை கேட்குறேன். மரத்துக்கு மரம் தாவுவான், குரங்கும் அல்ல, பட்டை போடுவான், சாமியும் அல்ல, அவன் யார்? உங்களுக்கான டென் செகண்ட் டைம் இதோ.
மரத்துக்கு மரம் தாவும் சொன்னோன்னே குரங்கா இருக்கும்னு நினைச்சேன். நீ குரங்கும் இல்லைன்ற. எவ்வளோ யோசிச்சு பார்த்தேன், எனக்கு எந்த விடையும் தெரியல. நீயே சொல்லு அஞ்சனா.
சரி சொல்கிறேன் கேளு. மரத்துக்கு மரம் தாவுவான், குரங்கும் அல்ல, பட்டை போட்டிருப்பான், சாமியும் அல்ல, அவன் யார்? விடை வந்து அணில்.
ஆமா, அணில் எங்க பட்டை போட்டிருக்கும்?
அணிலோட முதுகுல மூணு இல்லைன்னா நாலு கோடு இருக்குல்ல, அதுதான் பட்டைன்னு சொன்னேன்.
அடடே, என்னடா இது?
சரி, அணிலுக்கு முதுகுல அந்த மாதிரி கோடு எப்படி வந்ததுன்னு உனக்கு தெரியுமா?
ஐயோ சாமி, ஆளை விடு. உன்னோட ஹிஸ்டரி எல்லாம் என்னால கேட்க முடியாது.
My dear Iyarkai Amutham families, இந்த அஞ்சனா உங்களுக்காக ஒரு கொஷின் கேட்க போகிறான். அணிலுக்கு எப்படி வந்து கோடு வந்தது முதுகுலன்றது யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டாக இல்லையா இருக்கான்றதை நான் சொல்கிறேன். சிப்பி, அடுத்த வாரமும் இதே மாதிரி நம்ம Iyarkai Amutham ஃபேமிலிஸை சந்திக்கலாமா?
ஆ, தாராளமா சந்திக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் போதாது, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் அமுத்தினா மட்டுமே தான் நான் போடுற வீடியோஸ் தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். இந்த Iyarkai Amutham ஃபேமிலியை சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கங்கள். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா.